நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பில் ஆலய வழிபாட்டு முறைகள், ஆலயம் செல்வதற்கு முன்பு கடைபிடிக்க வேண்டியவை என இரு வகை செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன் ஒரு தகவலை பார்ப்போம். ஆலயங்கள் என்பது நான்கு பிரிவுகளின் கீழ் வருகிறது. அது தெய்வீகம், ஆசுரம், ஆர்ஷம், மானுஷம். அதாவது தெய்வீகம் என்றால் தேவாதி தேவர்களே மூல விக்கிரகங்களை நிறுவிய ஆலயங்கள். இந்திரன் பூலோகத்தில் பல ஆலய மூலவர்களை வைத்து வழிபாடு செய்ததாக புராண செய்திகள் இருக்கிறது. ஆசுரம் என்றால் அசுரர்கள் ஏற்படுத்திய கோயில்கள். இதுவும் இறைவனிடம் வரம் பெறும் பொருட்டு சிலைகளை நிறுவி பூஜைகள் செய்தது. ஆர்ஷம் என்றால் ரிஷிகள் கோயிலுக்கான மூலவரை நிறுவுவது. மானுஷம் என்றால் சேர, சோழ, பாண்டிய, பல்லவர்கள் முதல் உலகம் முழுவதும் மன்னர்கள் கட்டிய கோயில். மன்னர்கள் தவிர்த்து இன்றைக்கும் ஆங்காங்கே பொதுமக்கள் கட்டுகிற கோயில்களுக்கு மானுஷம் என்று பெயர். இறை நம்பிக்கை உள்ள நம் அனைவருமே ஆலயங்கள் செல்வது, சுவாமி தரிசனங்கள் செய்வது, வேண்டுதல்களை நிறைவேற்றுவது என வழிபாடுகளை மேற்கொண்டே வருகிறோம். அந்த வழிபாட்டை முறையாக சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. உதாரணமாக பிரதோஷ வழிபாட்டிற்காக சிவன் ஆலயம் செல்கிறோம். வீட்டிலிருந்து சரியான நேரத்திற்கு கிளம்பினால் நம் பயணம் நேராக ஆலயத்தை நோக்கி இருக்கும். சில சமயம் இரண்டு மூன்று வேலைகளை அந்த பயணத்தின் ஊடாக செயல்படுத்த முனையலாம். நெருங்கிய சொந்தக்காரரோ நண்பரோ உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார், அல்லது ஒரு உறவினர் வீட்டு கிரக பிரவேசம், அன்றைய நாள் போக முடியாமல் வெளியூர் சென்று விட்டோம். கோயிலுக்கு போகிற வழியில்தான் வீடு. அப்படியே கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பினால் போக முடியாத வருத்தத்தை போக்கி விடலாம் என திட்டம் தீட்டக்கூடாது. ஆலய வழிபாட்டிற்காக செல்லும் பொழுது அதைவிட முக்கியத்துவம் வேறு எதற்கும் இல்லை. முடிந்த அளவு தேங்காயை வீட்டிலிருந்தே எடுத்து செல்ல வேண்டும். சுத்தமாக நார் உரித்து மஞ்சள் தடவி எடுத்து செல்லலாம். ஆலயங்களில் விற்கப்படும் அர்ச்சனை செட்டுகளில் உள்ள தேங்காய் எப்போது உரிக்கப்பட்டது, நல்ல தேங்காயா அழுகல் தேங்காயா என்பது பலருக்கு தெரியாது. ஒரு அர்ச்சனை செட் என்பார்கள். உடைக்கும் போதுதான் தெரியும் தேங்காயின் லட்சணம். ஆலயங்களில் பலருக்கும் நேர்ந்த அனுபவங்களை நானே பார்த்திருக்கிறேன். அதனால் வீட்டிலிருந்து எடுத்துச் செல்வது நல்லது. ஆலயங்களில் பரிகாரத்திற்காக தீபம் ஏற்றும் பொழுது சிலருக்கு குழப்பம் வரும். அர்ச்சனை செய்துவிட்டு வந்து விளக்கு ஏற்றுவதா, விளக்கு ஏற்றிவிட்டு வந்து அர்ச்சனை செய்வதா என்பதுதான். ஆலயத்திற்குள் செல்லும் பொழுதே விளக்கேற்றி வைத்துவிட்டு பின்னர் அர்ச்சனை செய்யலாம். தீபம் ஏற்றும் பொழுது கையில் தீப்பெட்டி கொண்டு செல்லுங்கள். ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கிலிருந்து தீபம் ஏற்ற வேண்டாம். தீபம் ஏற்றுவதில் இன்னொரு சந்தேகம். விளக்கேற்றும் இடத்தில் சிலர் ஏற்றி வைத்த விளக்குகள் காற்றில் அணைந்து போயிருக்கும். அந்த விளக்குகளை நாம் ஏற்றி வைக்கலாமா? அவ்வாறு ஏற்றி வைத்தால் அவர்கள் கர்மா நம்மை பிடித்து கொள்ளுமா என்கிற கேள்வி வரும். பயம் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம், தாராளமாக ஏற்றி வைக்கலாம். அதை உங்கள் விளக்கில் இருந்து தீபம் ஏற்றாமல் தனி தீக்குச்சி பொருத்தி ஏற்ற வேண்டும். புண்ணியம்தான். ஆலய வழிபாட்டில் முதலில் கோபுர தரிசனம், அடுத்து கொடிமரம் என்றுதான் வரும். எல்லா ஆலயங்களிலும் கொடிமரம் இருக்காது. அவ்வாறான நிலையில் தல விநாயகரை வணங்கித்தான் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். அடுத்து திருக்கோயிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் நேரத்திலும் கதவு மூடியிருக்கும் நேரத்திலும் வழிபடக்கூடாது என்பது பலருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதை போன்று திருவிழா காலங்களில் சுவாமி கோயில் பிரகாரத்தில் உலா வரும் நேரத்தில் மூலவரை வணங்குவதோ கோயில் பிரகாரங்களை சுற்றி வருவதோ கூடாது. அது மட்டுமல்ல, அபிஷேகம் நடந்தால் பிரகாரத்தை சுற்றக்கூடாது. அபிஷேகத்தை கண்டால் அலங்காரம் தீபாராதனை பார்க்காமல் வரக்கூடாது. பொதுவாக இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைத்து வேண்டுதல் இருக்கும் பொழுது அது நிறைவேறும் வரை அடுத்தடுத்து கோரிக்கைகளை வைத்துக்கொண்டே போக வேண்டாம். அது நிறைவேறிய பின் அடுத்த கோரிக்கையை வைக்கலாம். உங்கள் கோரிக்கை நியாயமானதாக, நடக்கக்கூடியதாக, மற்றவர்களுக்கு துன்பம் தராத ஒன்றாக இருக்க வேண்டும். அடுத்து ஜாதக ரீதியாக பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் அதிகாலை நேரங்களில் செய்து விடுதல் நல்லது. திருமண தோஷமாக இருந்தால் அதை காலத்தே செய்ய வேண்டும். பெண்களாக இருந்தால் இருபத்தோரு வயதுக்குள்ளும், ஆண்களாக இருந்தால் இருபத்தைந்து வயதுக்குள்ளும் செய்து முடித்து விட வேண்டும். புத்திர தோஷ பரிகாரங்களை எந்த கிரகத்தால் தோஷம் ஏற்பட்டதோ அந்த கிரகத்துக்குரிய கிழமையில் ஓரையில் செய்ய வேண்டும். காரணம், அந்தந்த கிழமைகளில் அந்த கிரகங்களின் ஆதிக்கம் அல்லது கதிர் அலைகள் அதிகமாக இருக்கும். ராகு கேதுவால் தோஷம் ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்கென கிழமையோ ஓரை நேரங்களோ இல்லை. அதற்கும் ஞானிகள் விடை வைத்திருக்கிறார்கள். செவ்வாயைப் போல் கேதுவும் சனியைப் போல் ராகுவும் செயல்படுவார்கள் என்பதால் கேதுவுக்குரிய பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையிலும், ராகுக்குரிய பரிகாரத்தை சனிக்கிழமை சனி ஓரையிலும் செய்யலாம். பரிகார பூஜைக்காக சென்றால் வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டுக்கு வந்துவிட வேண்டும்.
அருகில் எவ்வளவு பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருந்தாலும் செல்ல வேண்டாம். பெண்கள் வீட்டுக்கு விளக்காகி குளித்த பிறகு ஆலயம் செல்வதற்கும் ஒரு கால அளவு உள்ளது. திருமணமாகாத கன்னி பெண்கள் வீட்டுக்கு விளக்காகி தலை குளித்த ஏழாம் நாள்தான் ஆலயம் செல்லலாம். அதற்கு முன் செல்லக்கூடாது. அதே சமயம் திருமணமாகி குழந்தை பிறந்தவர்களாக இருந்தால் நான்காம் நாள் செல்லலாம். திருமணமாகி குழந்தை பிறக்காத பெண்களாக இருந்தால் தலை குளித்த ஐந்தாம் நாள் ஆலயம் செல்லலாம், தவறில்லை. அடுத்து ஆலயம் சென்று வந்த அன்று நெருங்கிய உறவிலோ உள்ளூரிலோ இறப்பு நிகழ்ந்தால் அன்று செல்ல வேண்டாம். செல்வதாக நாள் குறித்த பிறகு இரத்த பந்த உறவுகளில் இறப்பு நிகழ்ந்தால் மட்டும் ஆலயம் செல்வதை தவிர்க்கலாம். பரிகார பூஜைகளை வேறு தேதியில் மாற்றம் செய்யலாம். மற்றபடி தெரிந்தவர்கள் உள்ளூர் வாசிகள் மறைவு என்றால் திட்டமிட்டபடி ஆலயம் சென்று விட வேண்டும். அடுத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தரும் மாதமாக இருந்தால் தர்ப்பணம் தருவதற்கு முன் எந்த பரிகார பூஜைகளும் செய்ய வேண்டாம். செய்தால் பலன் தராது. ஆலய பிரகாரம் சுற்றி வந்து நமஸ்காரம் செய்வதிலும் ஒரு கணக்கு இருக்கிறது. பொதுவாக இறைவனுக்கு மூன்று முறை, சன்னியாசிகளுக்கு நாலு முறை, தாய் தகப்பனுக்கு ஒரு முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்பது விதி. எத்தனை முறை கோயிலை வலம் வந்தாலும் மூன்று முறை நமஸ்காரம் செய்தால் போதுமானது. அடுத்து வருஷா வருஷம் திருப்பதிக்கு செல்பவர்கள், பழனிக்கு செல்பவர்கள், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவர்கள் என ஒரு தரப்பு இருக்கிறது. அதற்காக சிறு உண்டியல் வைத்து சிறுக சிறுக பணம் சேர்த்து செல்வதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இது இல்லாமல் ஜாதகம் பார்த்தோம், ஜோசியர் சொன்னார், அதனால் அந்த கோயிலுக்கு போகிறோம் என திடீரென புறப்பாட்டை வைப்பவர்கள் கவனிக்க வேண்டும். எந்த பரிகார பூஜைக்கும் கடன் பெற்று செல்லுதல் கூடாது. பொதுவாகவே ஒரு பெரியவர் சொல்லுவார், கடன் வாங்கித்தான் கடவுளை போய் தரிசிக்க வேண்டும் என்றால் அந்த பயணத்தை ரத்து செய்து விடலாம். ஆண்டவன் நிச்சயம் நேரில் செல்லாவிட்டாலும் கருணையோடு அருளுவான். பக்தியின் பெயரால் கடனாளி ஆகக்கூடாது என்பார். அடுத்து ஆலயங்களில் விபூதி குங்கும பிரசாதம் தருவார்கள், அதை தரித்து கொள்ளலாம். ஆனாலும் ஆலயம் செல்லும் போதே மங்களகரமாக செல்ல வேண்டும். குறிப்பாக பெண்கள் திலகம் தரிக்காமலும் தலையில் பூச்சி விடாமலும் தலைவெறி கோலமாகவும் செல்லக்கூடாது. அடுத்து ஆலயங்களுக்கு மாலையாக வாங்கி செல்லுங்கள். முடியாவிட்டால் பூஜைக்கு உதவுகிற மாதிரி உதிரி பூக்களாக வாங்கி செல்லுங்கள். விளக்கேற்றி வைப்பதை விட விளக்கேற்ற எண்ணெய் வாங்கி கொடுப்பது வலிமையான பரிகாரம். அடுத்து செவ்வரளி பூக்கள் அம்மனுக்குரிய ஒரு மலராகவே இருக்கிறது. சிறந்த பரிகார புஷ்பம். இதை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்றும், வளர்த்தால் செல்வ சிறப்பை நாளடைவில் இழந்து விடுவோம் என்று ஒரு பொய்யான கருத்து உலா வருகிறது. நீங்களே உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். வீட்டில் செவ்வரளி வைத்திருப்போர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்கள், வசதிகள் உயர்ந்ததா தாழ்ந்ததா என்பதை உங்கள் அனுபவமே சொல்லும். இறுதியாக ஒன்று, பரிகார ஸ்தலங்களுக்கு சென்றால் பூஜைக்குரிய நேரம் வருவதற்கு முன்போ அல்லது வரிசையில் நிற்கும் போதோ தங்கள் சொந்த கதை, சோக கதைகளை பேசிக் கொண்டிருப்பார்கள் பலர். இன்னொன்று, எந்தெந்த கோயிலுக்கோ போய் செய்யாத பரிகாரம் இல்லை, சுத்தாத கோயில் இல்லைன்னு கடைசியா இந்த கோயிலுக்கு வந்தாராம், வந்ததும் அவர் நினைச்ச காரியம் முடிஞ்சு போச்சான் என்கிற ரீதியில் நிறைய கதைகளை சொல்லிக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பார்கள். அவ்வாறான செயல்கள் ஆலயத்திற்குள் அவசியமில்லை. இறை சிந்தனையோடு இருத்தல் தான் நல்லது என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.